மெகா திட்டத்தை போட்ட ஓபிஎஸ் அதிர்ச்சியில் அதிமுக. எனவே நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி, நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட ஓபிஎஸ் அவர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே போட்டியிட்டார் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மட்டும் ஓபிஎஸ் அவர்கள் ஜெயித்திருந்தால் கண்டிப்பாக இந்நேரம் அமைச்சரவையிலே இடம் கிடைத்திருக்கும், மத்திய அமைச்சரவையில் இடம் கிடைத்திருக்கும். அதை வைத்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஒரு ஆட்டு ஆட்டியிருப்பார். ஆனால் அவருடைய போதாத நேரம் நாடாளுமன்ற தேர்தலிலே தோல்வியை தழுவிட்டார் அப்படின்னு. அப்படி தோல்வியை தழுவினாலும் இந்த கொஞ்ச நாட்கள் மட்டும் அரசியலிருந்து ஒதுங்கி இருந்தார். அதாவது அறிக்கைகள் கொடுக்கிறது கொடுக்கிறது மட்டும் இல்லாமல் கண்டன அறிக்கைகள் இந்த மாதிரி வேலைகள், கோவில் குளங்கள் இப்படி போய்கிட்டு இருந்தார். தற்போது முழு நேர அரசியலில் ஈடுபட போகிறார் அப்படின்னு சொல்லி ஒரு தகவலும் வெளியாகி, அதற்காகத்தான் ஒரு மெகா திட்டத்தையும் போட்டு வைத்திருக்கிறாராம் ஓபிஎஸ். என்ன திட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா, தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அப்படிங்கிற குழு வந்து தற்போது செயல்படாத ஒரு நிலைமையில் இருக்கிறது. ஏன்னா வைத்திலிங்கம், புகழேந்தி இந்த மாணவர்கள்லாம் தனியாக பிரிந்து போய் புதிய அணியை உருவாக்கிட்டாங்க. அப்படி புதிய அணியை உருவாக்கி இருந்தாலுமே எந்த ஒரு இடத்திலுமே ஓபிஎஸ்க்கு எதிராக பேசல, ஓபிஎஸ்க்கு ஆதரவாகத்தான் பேசி அவர்களை மறுபடியும் உள்ளே ஒன்றிணைக்க வேண்டும். அப்படி ஒன்றிணைக்க முடியவில்லை அப்படின்னா தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவை மறுபடியும் செயல்படுத்த வைக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி புதிய திட்டத்தை போட்டிருக்கிறார். அதுலயும் கூடுதலாக தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்ய போகிறாராம் ஓபிஎஸ் அவர். இப்படி சசிகலா அம்மையார் சுற்றுப்பயணம் அப்படின்னு போனாங்க. அதுக்கடுத்து எடப்பாடி பழனிசாமி மிக விரைவாகவே தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கு. ஆனால் ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்களிலே தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள், முக்கியமான தொண்டர்கள் அனைவரையும் நேரடியாகவே சந்திக்க போகிறார். அந்த சந்திப்பின் மூலமாக ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆதரவுகள் என்பது பெருகும் அப்படிங்கிற மாதிரி திட்டங்களை போட்டு வைத்திருக்கிறார். இதுலேயும் கூடுதலாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எப்படி நெருக்கடிகளை கொடுத்து அதிமுகவை காப்பாற்ற வேண்டும் அந்த மாதிரி திட்டங்களும் நிறைய திட்டங்களை ஓபிஎஸ் அவர்கள் போட்டு வைத்திருக்கிறாராம். அதற்கு உறுதுணையாக ஓபிஎஸ் உடைய மூத்த மகன் ரவீந்திரநாத் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா உறுதுணையாக இருப்பதாகவும், அது மட்டுமல்லாமல் அதிமுகவிலிருந்து பிரிந்து போனவர்கள், அதாவது அதிமுக அப்படின்னா ஓபிஎஸ் அணியிலிருந்து பிரிந்து போனவர்கள் மறுபடியும் ஓபிஎஸ் அணியில் இணைவதற்கும், அதிலையும் கூடுதலாக பார்த்தீங்க அப்படின்னா நமது ஓபிஎஸ் அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்யக்கூடிய அந்த வேளையில் அவருக்கு ஆதரவாக இருப்பதற்கும் ஏகப்பட்ட வேலைப்பாடுகள் தற்போது ரகசியமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதற்காகத்தான் புகழேந்தி அவர்கள் நேற்று தினம் ஒரு பேட்டியும் கொடுத்திருந்தார். அதாவது அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே ஒன்றிணையாமல் போட்டி போட்டால் இருபத்தி ஆறு தொகுதிகளை மட்டும்தான் ஜெயிக்கும், அதுவுமே அதிகபட்சமாக சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஓபிஎஸ் உடைய தலைமையேற்று ஓபிஎஸ் உள்ளே வந்தால் அப்படின்னு கண்டிப்பாக அதிமுக அனைத்து இடங்களிலுமே வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி தகவலையும் சொல்லி இருக்கிறார் அப்படின்னு. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.